நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடந்தே தீரும். நீங்க இந்த law of attractions, visualisation, gratitude இந்த மாதிரி விஷயங்கால நிறைய சீக்ரெட் புக்ல பார்த்து படிச்சு இருப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பா அதை பத்தி தெரிஞ்சு இருக்கு. அப்படி தெரியல நாளும் பரவலா இப்ப தெரிஞ்சுக்கோங்க. உண்மையாவே இந்த சீக்ரெட் புக்ல சொல்ற விஷயங்கள்ல வச்சு நாம என்ன நினைக்கிறோமோ அதை அடைய முடியுமான்னு தெளிவா இந்த காணொளியில பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த சேனல் உங்க வழிகைய மாத்தும். சரி வாங்க, இந்த காணொளியில இந்த விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன் இதுக்கு பின்னாடி எல்லாம் இருக்கிற சைக்கலாஜிக்கல் ஆங்கிள் என்ன அப்படின்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் வாங்க. சயின்டிபிக்கா இந்த விஷயங்கள் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு யோசிச்சு பார்ப்போம். அதன் மூலமாக இது கண்டிப்பா ஒர்க் ஆகுது, ஏன் ஒர்க் ஆகுதுன்றது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா அதை எந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணிக்கணுன்றத உங்களால முடிவு பண்ண முடியும். அதற்காக தான் இந்த காணொளி. முதல்ல நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருக்கிற இந்த விஷுவலைசேஷன்ஸ், அஃபர்மேஷன்ஸ், கிராட்டிடியூட் பிராக்டிஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இல்லைங்களா? அதுல என்ன சொல்றாங்க, அதை நம்ம எப்படி செய்யறோம், செய்யும்போது என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல விஷுவலைசேஷன் எடுத்துக்காலம். விஷுவலைசேஷன்ல என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஆக்சுவலா என்ன நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல நம்ம எப்படி உணர்வோம்ன்றத ஃபீல் பண்ணி அந்த இடத்துல இருக்கிற அத்தனை விஷயங்களையும் அதனுடைய மைனயூட் டீட்டெயில்ஸ் வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணி கண்ணுக்கு முன்னாடி இமேஜின் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, அப்படி பண்ணும்போது நம்ம எப்படி யோசிப்போம்? இப்ப நான் ஒரு பெரிய பணக்காரன் ஆகுறேன்னு நினைப்போம். இப்ப பணக்காரன் ஆகணும் அப்படின்னா நான் பணம் இருந்தா என்ன செய்வேன்? அப்ப நான் எந்த மாதிரியான உடைகள் போட்டிருப்பேன், எந்த மாதிரியான வீடுல இருப்பேன், அந்த வீட்டுல எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும், எனக்கு தேவையான எந்தெந்த பொருட்கள் அந்த வீட்டுல இருக்கும், அந்த வீட்டுல இருக்கும் போது நான் எப்படி உணர்வேன், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் இப்ப என் கீழே அது எல்லாம் இருக்க மாதிரி விஷுவலைஸ் பண்ணி அதை உணர்ந்து பார்க்கணும் அப்படின்றது தான் விஷுவலைசேஷன்ல சொல்ற ஒரு விஷயம். இப்போ நிறைய நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில எது ஒரு பெரிய தடையாக இருக்கும்னு பாத்தீங்கன்னா, எனக்கு என்ன வேணும்ன்றதுலயே எனக்கு தெளிவு இல்லாம இருக்கிறது. ஒவ்வொரு நாள் கண்ணை திறக்கும் பொழுதும் ஒவ்வொரு புதிய கனவோட கண்ணை திறக்கிறது. இதுதான் நம்மள நிறைய பேருக்கு பிரச்சனை. சோ இதுல விஷுவலைசேஷன் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா உங்களுக்கு எது முக்கியமான விஷயம், எதை நோக்கி நீங்க பயணிக்க போறீங்க அப்படின்றத உங்க கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தி பார்க்க வைக்குது. அதனுடைய அனைத்து டீட்டெயில்ஸோட பார்க்க வைக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ இதுல எல்லா டீட்டெயில்ஸோடும் உங்க கண்ணுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் நடக்கலாங்க.
அதெல்லாம் பார்க்கும்போது இது கிடைச்சிடலாம், கிடைச்சாலும் எனக்கு அது தேவையா இல்லையான்ற ஒரு மனசுல ஒரு ஆசிலேஷன் வரும். அப்பதான் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, மேபி நீங்க தேடுற விஷயம் அது இல்லையோன்னு புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த விசுவலைசேஷன் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்றது புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எது தேவையானதுன்றத நீங்க நோக்கி நடக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சில நேரங்கள்ல உங்களால இந்த விஷுவலைசேஷன் பண்ணக்கூட, ஆஹா, இதுதான் என் வாழ்க்கையில தேவைப்பட்டுட்டு இருந்த எனக்கு தேவையான ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் வரும். அப்ப நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஓகே, நம்மளால எல்லாத்தையும் கிளியரா இமேஜின் பண்ண முடிஞ்சிருச்சு அப்படின்னா எப்போ நம்மளால இதுல ஒவ்வொரு விஷயத்தையும் நோக்கி நடக்க முடியும் அப்படிங்கிறது. ஸோ யோசிச்சு பார்த்தீங்கன்னா சைக்கலாஜிக்கலா இந்த வேக்கா இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னன்னே இல்லாத தெளிவில்லாத இருக்கிற மனநிலையிலிருந்து தெளிவான மனநிலைக்கு கொண்டு போறது தான் விஷுவலைசேஷனுடைய ரொம்ப முக்கியமான ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சரி, விஷுவலைசேஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன சொல்லுவாங்க? அபர்மேஷன்னு சொல்லுவாங்க. காலையில எழுந்து கண்ணாடிக்கு முன்னாடி நின்னு நமக்கு என்ன வேணும்ன்றத திருப்ப திருப்பி சொல்லணும். நம்ம மனசுல இருக்கிற நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் பாசிட்டிவா மாத்தி அதை சொல்ல ஆரம்பிக்கணும். நம்ம மனசுக்குள்ள இதை ரிசைட் பண்ண ஆரம்பிக்கணும். அது 108 முறை அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அபர்மேஷன் முறை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சொன்னனும். சொன்னா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப இதுல என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். திரும்பவும் நமக்கு மனசுல நிறைய எண்ணங்கள் வந்து போகுங்க. இது இப்படியா அப்படியா, எனக்கு என்ன வேணும், இந்த மாதிரிலாம் என் வாழ்க்கையில நான் தினமும் ஒரு விஷயத்தை நோக்கி வேலை செஞ்சேன்னா கண்டிப்பா அந்த விஷயம் வாழ்க்கையில கிடைச்சே தீரும். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா வாழ்க்கையில முக்கியமா நிறைய பேருக்கு இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மைண்ட்ல இருக்க எண்ணங்களை போகச நோக்கி பயணிக்காம பல விஷயங்கள் நோக்கி பயணிக்கிறதும் தான் நிறைய பேருக்கான பிரச்சனை. இதுல ஆர்டிசம்னு ஒரு பிரச்சனை இருக்குங்க சைக்காலஜில. அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் ஒரு நார்மலா போய் சொசைட்டில பழக முடியாது, பேச முடியாது. அவங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள் கூட செய்ய முடியாத கஷ்டத்துல இந்த குழந்தைகள் இருப்பாங்க. ஆனால் இந்த ஆர்டிஸ்டிக் குழந்தைகள் பல, இந்த குழந்தைகள்ல நிறைய பேர் சவான்ஸா இருப்பாங்க. அப்படின்னா இந்த அஷ்டாவதானின்னெல்லாம் சொல்லுவாங்க தெரியுங்களா? 8 விஷயங்களை ஒரே நேரத்துல செய்ய முடியும். பியானோவை எக்ஸ்ட்ராடினரியா வாசிக்க முடியும். இல்ல கண்ணுல பார்த்த விஷயத்தை அப்படியே ஓவியமா ஒரு வாட்டி பார்த்த உடனேவே மெமரியிலிருந்து வரைய முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதா சொல்லுவாங்க இந்த ஆர்டிஸ்டிக் குழந்தைகளுக்கு சில பேருக்கு. இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரன்ல இதை சிமுலேட் பண்ணியவே பார்த்தாங்க. பிரன்ல சில ரஜன்ஸா பிரனை நீங்க வச்ச ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா மத்த ரஜன்ஸ் ஆஃப் பிரன் பிரச்சனை இல்லாம அதனுடைய வேலையை செய்யுது.
நிறைய நேரங்கள்ல நம்மளுடைய மூளையில இருக்கிற வெவ்வேறு பகுதிகளும் வெவ்வேறு விஷயங்களை நோக்கி பயணி செய்துட்டு இருக்கோம். உங்க அம்பிக்ட உங்களுடைய எமோஷன்ஸ் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய ப்ரீபரனாண்டல் லப் உங்களுடைய திங்கிங்கை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மூளையில இருக்க வெவ்வேறு பகுதிகளும் வெவ்வேறு வேலைகளும் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த வேலையை குறைக்கிறதுனால தான் ஆர்டிஸ்ட் குழந்தைகளால சில நேரங்கள்ல எக்ஸ்ட்ராடினரியான விஷயங்களை செய்ய முடியுதுன்னு சொல்லுவாங்க. அபர்மேஷனும் கிட்டத்தட்ட அதே வேலையை தாங்க செய்யுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க உங்களுடைய எல்லா டிஸ்ட்ராக்ஷன்ஸையும் தூக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நீங்க தினம் பயணிக்கணும். அதை நீங்க தினம் தினம் சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த வார்த்தைகளையும் உங்களை அதை நோக்கி பயணிக்க வைக்குது. அடுத்தது கிராட்டிடியூட் பிராக்டிஸ். ரொம்ப சிம்பிளான விஷயம். என்ன சொல்றாங்க, உங்க வாழ்க்கையில ஏதாவது புதிய விஷயங்கள் வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்களை வைத்து முதல்ல சந்தோஷப்படுங்கன்னு சொல்றாங்க. உங்களுக்கு நல்ல அப்பா அம்மா இருக்கிறாங்களா நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்ல பசங்க இருக்கிறாங்களா சந்தோஷப்பட்டுக்கோங்க. இன்னைக்கு தலைக்கு மேல ஒரு சின்ன வீடு இருக்கா சந்தோஷப்பட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையானது இன்னைக்கு செலவு பண்ணி அது 3 இட்லி இருந்தாலும் அதை வாங்கி சாப்பிட முடியுதா சந்தோஷப்பட்டுக்கங்க அப்படின்றாங்க. அதுல என்னங்க நல்லது நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள்ங்க. இது 2 விஷயத்தை அக்கம்ப்ளிஷ் பண்ணணும். ஒன்னு, என் வாழ்க்கை இன்னைக்கு நல்ல நிலையில தான் இருக்குன்ற உணர்வு இருக்கு இல்லைங்களா, அந்த பாசிட்டிவ் ஃபீலிங் நம்ம மனசுல இருக்கிற நெகட்டிவ் விஷயங்களை கலைக்க முயற்சிக்கும். அதனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா மைண்ட் ஃப்ரெஷ் ஆ இருக்கும். மைண்ட் ஃப்ரெஷ் ஆ பாசிட்டிவா இருந்ததுன்னா நம்ம சரியான விஷயங்களை நோக்கி பயணிக்க முடியும். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு சில நாட்கள் நீங்க கிளம்பி காலையில வெளியில போவீங்க. திடீர்னு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும். நடந்த உடனே வந்து மனசு கஷ்டப்படும். சோ உடனே நீங்க அன்னைக்கு நல்லதா செய்யலன்னு நினைச்சென்ற அத்தனை விஷயமும் உங்களுக்கு வந்து இப்போ இதெல்லாம் செய்ய முடியுமா, இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணுமான்ற மாதிரியான எண்ணங்கள் வரும். காரணம் என்னன்னா, அந்த ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துல நடந்த அந்த ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் இதுதான் அதை காஸ் பண்ணுது. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, இந்த நெகட்டிவ் ஃபீலிங் நீங்க ஓவர் கம் பண்றது தான் முதல் விஷயம். சோ நம்ம வாழ்க்கையில ஏற்கனவே சந்தோஷமா இருக்கணும்னு காமிச்சிட்டணும் அப்படின்றாங்க. காமிச்சாச்சு. இதனுடைய அடுத்த சைடு பெனிஃபிட் யோசிச்சு பாருங்களேன். இப்போ என் வாழ்க்கை இன்னைக்கு சந்தோஷமா இருக்குன்னா அப்ப கண்டிப்பா நான் ஏதோ ஒரு சில விஷயங்களை சரியாதான் செஞ்சிருக்கணும். அந்த விஷயங்களை செஞ்சு என்னால இந்த இடத்துக்கு வர முடிஞ்சதுன்னா நான் நினைச்ச இடத்துக்கும் நான் நினைச்ச விஷயங்களை செஞ்சு போக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும்.
சோ மனசு பாசிட்டிவாவும் இருக்கு. நம்ம எதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்ற நம்பிக்கையும் நமக்கு வருது. அப்படிங்கிறதுனால கிராட்டிடியூடும் சயின்டிஃபிக்கா ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது கடைசியா பார்க்க போறது ஈர்ப்பு விதி. ஈர்ப்பு விதியில் ஆழ்மனதின் பங்கு மிகப்பெரியது. ஆழ்மனம் எப்படி செயல்படுகிறது என்பதை சில எடுத்துக்காட்டுகள் மூலம் பார்க்கலாம். நீங்கள் ஒரு வாகனத்தை வாங்க ஆசைப்பட்டிருப்பீர்கள். அந்த வாகனத்தை நீங்கள் வாங்கி ஓட்டுவதைப் போல எண்ணங்கள் ஓடியிருக்கும். அந்த வாகனத்தை நீங்கள் பயன்படுத்துவதைப் போல எண்ணம் தோன்றியதற்கு பின் முன்பில்லாத அளவுக்கு அடிக்கடி அந்த வாகனம் தானாக உங்கள் பார்வையில் பட்டிருக்கும். இது எப்படி நடந்தது? அந்த வாகனம் ஏற்கனவே சாலைகளில் நிறைய ஓடிக்கொண்டிருந்தும் நீங்கள் அதை கவனிக்கவில்லையா? அல்லது நீங்கள் அந்த வாகனத்தை வாங்கி பயன்படுத்தியதாக எண்ணிய பின் நிறைய வாகனங்கள் கண்ணில் பட்டதா? ஆம், அந்த வாகனம் உங்கள் ஆழ்மனதில் பதிந்ததால் தான் அடிக்கடி உங்கள் கண்ணில் பட்டது என்பதே உண்மை. ஓர் இருள் சூழ்ந்த இரவு, அளவு கடந்த இடி மின்னலுடன் மழை பெய்கிறது. கணவன் அதை பார்த்து மனைவியிடம், பார், எப்படி படுபயங்கரமாக உள்ளது இந்த காட்சி என்கிறார். அதை கேட்ட மனைவி, இல்லையே பாருங்கள், அழகான மின்னல் ஒளியுடன் சாரல் மழை பொழிவது எவ்வளவு ரம்மியமாக உள்ளது என்கிறார். இப்பொழுது யார் சொல்வது சரி? ஒருவரின் பார்வையில் பயங்கரமாக உள்ள அதே காட்சி மற்றொருவரின் பார்வையில் ரம்மியமாக உள்ளது. எனில் நம் எண்ணங்களைப் பொறுத்தே பிரபஞ்சம் நம்மிடம் செயல்படுகிறது. நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ, எது உங்கள் ஆழ்மனதில் பதிகிறதோ, உங்கள் ஆழ்மனதில் பதிந்த எந்த காட்சி ஆற்றலாக பிரபஞ்சத்தை அடைகிறதோ, அதைத்தான் பிரபஞ்சம் நிகழ்வுகளாக நமக்கு திருப்பி அளிக்கும். உங்கள் எதிர்மறையான எண்ணங்களை நீங்கள் உங்களுக்குள் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் அதை மற்றவர்களுக்கும் எப்படி பரப்புகிறீர்கள் என்பதை பார்ப்போம். நாள்தோறும் உங்கள் பணியை முடித்து வீடு திரும்பியதும் உங்கள் மனைவியிடம், இது என்ன வேலை, இது ஒரு மோசமான வேலை, இது மிக கொடுமையானது என்று எதிர்மறையான ஆற்றலை உங்களுக்குள் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் உங்கள் மனைவிக்கும் எதிர்மறையான ஆற்றலை பரப்புகிறீர்கள். மனைவிக்கு மட்டுமல்ல, உங்கள் வீட்டில் உள்ள அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கை என்று எல்லோருக்கும் பரவுகிறது. இதே போன்று உங்கள் நண்பர்களுக்கும் பரவுகிறது. அவர்கள் அதை மற்றவர்களிடம் பரப்புகிறார்கள். உங்கள் எண்ணங்களில் உள்ளதையே நீங்கள் ஈர்க்கிறீர்கள். நல்லவற்றை ஈர்ப்பதா அல்லது கெட்டவற்றை ஈர்ப்பதா என்பது உங்களிடம்தான் உள்ளது. சரி, நீங்கள் நல்லவற்றையே ஈர்க்க விரும்புகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நான் நல்ல மனிதனாக வாழ வேண்டும், வீடு வாங்க வேண்டும், கார் வாங்க வேண்டும், நிறைய பணம் வேண்டும் என்று இப்படி எல்லாவற்றையும் வேண்டும் வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தால் வாழ்க்கை முழுவதும் வேண்டும் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேதான் இருப்பீர்கள். நான் பணக்காரன் ஆவேன், கார் வாங்குவேன் என்று எதிர்காலத்தில் நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கை முழுவதும் நினைத்து கொண்டேதான் இருப்பீர்கள்.
அதை நீங்கள் என்றுமே ஈர்க்க முடியாது. ஒன்றை நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருந்து ஈர்க்க வேண்டுமென்றால் எதிர்காலத்தில் இதெல்லாம் நடக்கும் என்று எண்ணுவதை விட்டுவிட்டு அனைத்தும் நிகழ்காலத்தில் நடப்பதைப் போல எண்ண வேண்டும். உங்களுக்கு வீடு தேவை என்றால் வீட்டை வாங்கி அந்த வீட்டில் நீங்கள் வாழ்வதைப் போல ஆழ்மனதில் உணர வேண்டும். இதே போல எல்லாவற்றையும் நிகழ்காலத்தில் நடப்பதைப் போல ஆழ்மனதில் உணர வேண்டும். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தில் இருந்து நீங்கள் ஈர்க்க நினைக்கும் எதையும் சுலபமாக ஈர்க்க முடியும்.